என்ன சொன்னீங்க?
மாடு நாற்பத்தெட்டு ரூபா சொல்கிறேங்க.
எவ்வளோண்ணா?
நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தி எட்டு ரூபா. அது ச கை கறவைண்ணா செனையிலண்ணா?
இல்லை தான் காலக்கண்ணு.
ஓ, கன்று போட்டுருங்களா?
ஆ கண்ணு.
காளை கன்றுங்களா?
ஆ காலை புதன்கிழமை ஓடிச்சுங்க.
கன்று போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
போன வாரம் புதன்கிழமை.
போன போன வாரம் ஒரு ஒரு வாரம் ஆச்சுங்க.
ஒரு வாரம்.
ஓகேண்ணா. நாற்பத்தி எட்டு ரூபா சொல்லிக்கிறீங்களா? பால் எவ்வளோங்கண்ணா? பால் எவ்வளோ ஓரளவுக்கு?
பால் அஞ்சு நாலரை பில்லே இருக்குது பாருங்க.
ஓ இல்லை, காலைல ஒரு அஞ்சு லிட்டரு, சாயங்காலம் நாலு லிட்டரு.
ஆ சார் நாலு.
மாட்டு பில்லே கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. என்ன விலைக்குண்ணா சொ கேட்குறாங்க? எப்படி என்ன விலைக்கு சொல்கிறாங்க?
விலை ஏதாவது கேட்குறாங்க, நாற்பதை விட்டு கீழே கேட்குறாங்க.
நாற்பதுக்கு கீழே வரதுனால நீங்கள் கொடுக்காம வச்சுக்கிறீங்க.
ஆ கொடுக்க மாட்டாங்க.
ஓகேங்கண்ணா.
மேலே இருந்தால் பார்ப்போம். ரெண்டு ஒன்றுனா ஆமாம்.
வ வளர்த்துட்டு இருந்த மாடுங்கண்ணா?
இல்லை இப்போ வளர்க்குறோம்.
வளர்த்தா வளர்த்துட்டு இருந்த மாடு. வளர்ப்பு மாடு இன்றைக்கி சந்தை கொண்டாந்துக்கிறீங்க.
ம்.
ஓகே ஓகேண்ணா. பல்லு எப்படிண்ணா? பல்லு நாலு பல்லு.
பல் நாலு பல்லு. நாலு நாலு பல்லு.
நாலு பல்லு கிடாரி. நாலு பல்லு கிடாரி நாற்பத்தெட்டு ரூபா சொல்லிக்கிறீங்க.
ம்.
ஆனால் முப்பது கிலோ தான் கேட்குறாங்க. இன்றைக்கி விலை ரொம்ப கம்மிங்கிறீங்க இப்போ.
கேட்குறேன். கம்மியாக கம்மியாக.
ஓகேண்ணா.
ஏ சாமி, எவ்வளோ சொன்னீங்க சாமி?
மாடு அருமையான மாடுங்க. நான் நாற்பத்தி எட்டு ரூபா சொல்லிக்கிறாங்க. நாலு பல்லு கிடாரி, காலக்கண்ணு, கன்று போட்டு போகிற எட்டு நாளாக இருக்குது. மாட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஏழு லிட்டர் வரைக்கும் இருக்குது. பில்லை கொண்டாந்துக்கிறாங்க. பால் பில்லே கொண்டாந்துக்கிறாங்க.
சரி சரி, கேட்கறது தானே பார்க்குறேன். மேலே தான் கேட்பானு, கீழே கேட்பானு, இதெல்லாம் கேட்க மாட்டான்.
மாடு என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
மாடுங்களா? மாடு முப்பது ரூபா சொல்லுங்கள்.
ஆமாங்க, முப்பதாயிரம் ரூபாய்ங்க. கறவைண்ணா கை கறவை சனையாண்ணா?
கைக்கறவை.
கை கறவைங்க. பால் இப்போ எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் மூன்றரை மூன்றரை ஏழு லிட்ரு.
ஒரு நாளைக்கு காலைல ஒரு மூன்றரை, சாயங்காலம் ஒரு மூன்றரை, ஒரு ஏழு லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம். நான் பல்லுங்கண்ணா?
பல்லு சேர்ந்தாச்சு.
பல்லு சேர்ந்துருச்சுங்க. Okay right. என்ன விலைன்னா நம்ம கொடுக்கலாங்க?
ஒரு இருபத்தேழு.
இருபத்தி ஏழுனா கொடுக்கலாங்க. ஒரு மூணு ரூபா குறைச்சி கொடுக்கலாம். ஓகேங்க. நம்ம பேருங்கண்ணா?
மயில்சாமி.
மயில்சாமி. எந்த ஊருங்க?
ஓகே.
தோப்பூர். ரெகுலராக மாடு கொண்டு வருவீங்கன்னா நம்மகிட்ட இந்த மாதிரி கம்மி விலையில் மாடுகள் கிடைக்குமா ரெகுலராக?
ம், கிடைக்குங்க.
இடையில வந்து வாங்கிக்கலாம். எப்படி இதை பண்ண வீட்டுக்கு வந்து வாங்கலாம், சந்தைக்கு தான் வரணுங்களா?
வீட்டுக்கு வந்தால் வாங்க.
ஃபோன் பண்ணி கேட்டு வரலாங்க.
ம்.
நான் ஃபோன் நம்பர்னா?
தொண்ணூத்தஞ்சு டபுள் ஜீரோ முப்பத்தாறு இருபத்தஞ்சி முப்பத்தாறு.
தொண்ணூற்றி அஞ்சு டபுள் ஜீரோ முப்பத்தாறு இருபத்தஞ்சி முப்பத்தாறு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம்.
ம்.
ஓகேண்ணா. மாடு ஃபைனலாக இருபத்தி ஏழுனா கொடுக்கலாங்கிறீங்கண்ணா. காலையில் ஒரு மூணு ரூபா, சாயங்காலம் ஒரு மூணு ரூபா, ஒரு நாளைக்கு ஒரு ஏழு லிட்டர் பார்க்கலாங்கிற. அப்படி வாய் சேர்ந்துருச்சு. கடைசியாக ஃபைனலாக ஒரு இருபத்தி ஏழுனா ஓகேன்னு சொல்கிறேன். அப்படி அதே மாதிரி விட்டு நம்ம மாடு இந்த விலையில மட்டும் நம்ம மாடு இருக்குன்னு சொல்கிற அப்படியே வேணுங்கிறீங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேர்லேயும் போய் பார்க்கலாம். இப்படி சந்தையில் வந்தாலும் நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுறது வந்து ஒரு காலையில் ஒரு எட்டு மணிக்கு மேலே ஃபோன் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும்.
பதினாறு வயசு மாடு முப்பத்தஞ்சு சொல்கிறேன்.
மாடு என்ன விலைங்க சொல்லுது மாடு? முப்பத்தி அஞ்சு ரூபா. கண்ணு மாடுங்க.
அவருக்கு தெரியாதல்ல. ஆ சொல்லு.
என்ன பல்லு மா மாடு பல்லு முளை பல்லு அப்படிங்கண்ணா?
பல் ஆறு.
ஆறு பல்லுங்க.
ஆமாம்.
க கண்ணுங்க கிடாரிங்களா காளைங்களா?
கண்ணு இது கா- இது கா- கிடாரி கண்ணு.
கிடாரி கண்ணு. ஓகே. விலைங்கண்ணா முப்பது ரூபா சொல்கிறீங்களா?
முப்பத்தஞ்சு சொல்கிறேன்.
முப்பத்தி அஞ்சு. ஓகே. ஃபைனலாக என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
ஐநூறு முப்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுப்பேன்.
உங்களை வந்தால் கொடுத்துர்லாங்க.
ஆ ஆ
இப்போ கறவை எப்படின்னா வந்துட்டு இப்போல்லாம் பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க?
பால் நவபால் வரும்.
நவாலை பார்க்கலாங்க. ஓகேங்கண்ணா. முப்பதுக்கு மேலேனா கொடுக்கலாங்கிற அப்படியே ஒரு ஆறு பல்லு கிடாரிங்க. கிடாரி கன்று. பால் வந்து ஒரு நவால் லிட்டர் வருங்கிற அப்படியே.
ஆறு சைடு
அண்ணா மாடு நீங்கள் கொண்டு வந்துக்கிறீங்க, அருமையான மாடு. என்ன விலைங்கண்ணா சொல்லுது மாடு?
எழுபத்தஞ்சு ரூபா சார்.
எழுபத்தி அஞ்சு ரூபாய்ங்க. என்ன சுத்தமான செப்புங்களா?
இல்லை கிராஸ் தான்.
கொஞ்சம் கிராஸுங்க. எப்படி நான் பல்லு எப்படிங்கண்ணா?
கடமலை.
கடை முளைப்புங்க. இப்போ சென்னைங்களா?
ஆமாம், இன்னொரு பதினஞ்சு நாள் கன்று போடும்.
ஓ, இன்னொரு பாஞ்சு நாள் கன்று போட்டுக்கோ. கடை முளைப்பு மாடு இன்னொரு பாஞ்சு நாள் கன்று போட்டுக்கோ.
மூணாவது ஈத்து மாடு.
மூணாம் நேற்று மாடு இப்போ எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்க.
எழுபத்தஞ்சு.
பால் எவ்வளோ இதில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? அதில் நம்மளதில் ஒரு ஒரு நாளைக்கு வந்து இருபது வரைக்கும் பார்க்கலாம்.
பத்து பத்து கறக்கும். இருபது, பதினெட்டு டு இருபதுக்கு பார்க்கலாம்.
எப்படிங்கண்ணா?
பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் பார்க்கலாம்.
பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். Okay right. இது ஃபைனல் பண்ணலான்னா என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க?
எழுபது ரூபானா கொடுத்துருவோம்.
எழுபதுனா கொடுக்கலாம். எழுபது வரைக்கும் பார்க்கலாம். ஓகேங்கண்ணா. மாடு வளர்க்க மாடுங்களாண்ணா?
புரியல.
நம்ம வளர்ப்புல இருந்த மாடுங்கண்ணா.
ஆ, வளர்ப்பு மாடு, வளர்ப்பு மாடு.
வளர்ப்பு மாடு மூணு ஈத்து நம்மகிட்ட இருந்திருக்கு. ஓ ஓ சரி, ரெண்டு ஈத்து நம்மகிட்ட இருந்திருக்கு.
ரெண்டாவது ஈத்து இருந்து இப்போ ஈன்றது மூணாவது ஈத்து
மூணாவது ஈத்துக்கு இப்போ சந்தை கொண்டு வந்துக்கிறீங்க.
விற்பனை வந்து
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஒரு நாளைக்கு ஒரு இருபது லிட்டர் வரைக்கும் பார்க்கலாங்கிறீங்க. இன்னொரு பாஞ்சு நாளில் கன்று போட்டுக்கும்.
பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். கன்று போட்டுக்கணும்.
இது மாதிரி மாடு நம்மகிட்ட இன்னும் கிடைக்குமா நிறையா?
ஆ, இருக்கும்.
அண்ணா என்னென்ன விலையிலண்ணா இருக்குது மாடு நம்மகிட்ட இன்னும்?
நம்மகிட்ட ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் இருக்கும்.
ஐம்பதுலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் மாடுகள் இருக்குது. நம்ம ஊர் தோப்பூருங்கண்ணா?
கள்ளிமடை குட்டை.
கள்ளி மாடை கூட்டம். அதுங்க
நம்ம நஞ்சமடை குட்டை, கள்ளிமடை குட்டை.
ஓ நஞ்ச மாடை கூட்டம் இந்த பக்கம் அந்தியூர் விட்டு வடக்கு.
ஆமாம் ஆமாம்,
ம் ஓகேங்கண்ணா. ஒரு பாஞ்சு நாள் கன்று போட்டுக்கும். ஃபைனலும் எழுபது ரூபாய்னா கொடுக்கலாம் இல்லைங்களா?
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
ஓகேங்கண்ணா. மாடு அருமையாக இருக்குண்ணா.